அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பே சங்குவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. செயல் பகுதி குண்டலகேசி முதல் பத்து பாடல்கள். குண்டலகேசி நூற்குறிப்பு. குண்டலம் குட்டல் கேசி குண்டலகேசி ஆகும். குண்டலம் என்றால் காதணி, கேசி என்றால் தலைமுடி என்று பொருள். வளைந்த சுருண்ட தலைமுடியை உடையவள் என்று பொருள் கொள்ளலாம். பாட்டுடைய தலைவி குண்டலகேசி என்ற பத்திரை. இவள் காலன் என்ற கள்வனை மணந்து பின் அவனை கொலை செய்கிறாள். பல்வேறு தமிழ் நூல்களுக்கு உரை எழுதிய ஆசிரியர்கள் தங்கள் உரைகளிலே குண்டலகேசி பாடல்களை எடுத்தாண்டுள்ளார்கள். இந்நூலில் கிடைத்துள்ள பாடல்கள் அனைத்தும் பிற நூல்களிலிருந்து கிடைத்தவையே. சமண சமயத்தை எதிர்த்து எழுந்த நூல் இந்த குண்டலகேசி. இக்கதை கலைஞரால் மந்திரி குமாரி என்று திரைப்படமாக்கப்பட்டது. தமிழின் ஐம்பெருங்காப்பியங்களில் குண்டலகேசியும் ஒன்று. காப்பிய அமைப்பு. ஆசிரியர் நாகுத் நாதகுத்தனார். காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. பாடல்கள் பத்தொன்பது முழுமையான பாடல்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. குண்டலகேசியின் வேறு பெயர் குண்டலகேசி விருத்தம், அகலக்கவி. காப்பியக்கரு. தன்னை கொல்ல முயன்ற கணவனை கொன்றுவிட்டு பிக்குனியாக பௌத்த சமயத்தின் பெருமையை பரப்புவதில் ஈடுபட்ட குண்டலகேசி என்னும் வணிக குல பெண்ணொருத்தியின் கதையே இக்காப்பியத்தின் கருப்பொருளாகும். பிக்குனி என்றால் பௌத்த சமய துறவி என்று பொருள். குண்டலகேசியின் முதல் பத்து பாடலின் தொடக்கமாக கடவுள் வாழ்த்து பாடல். எல்லா நூல்கள் படைப்பதற்கு முன்பு கடவுள் வாழ்த்து பாடுவது இயல்பே. புத்தர் ஞான போதம் பெற்று வீடு பேறு அடைகின்ற வரை நல்லறங்களை எண்ணி பிறருக்கு எடுத்துரைத்தார். எல்லா உயிர்களின் உயர்வுக்காக வருந்தியவர். அவரின் திருவடியை வணங்குவோமாக. அடுத்த பாடல் அவையடக்கம். நோய்க்குற்ற மாந்தர் மருந்தின் சுவை நோக்கிலார், தீக்குற்ற காதல் உடையார் புகை தீமை ஓரார், போய்க்குற்றம் மூன்று மறுத்தான் புகழ் கூறுவோருக்கு என் வாய்க்குற்ற சொல்லின் வழுவும் வழுவல்லவன்றே என்ற பாடல். இதில் என்ன விளக்கம், அந்த பாடலுக்கான விளக்கம் அப்படின்னா, நோய்வாய்ப்பட்டவர்கள் அந்த நோயை போக்குவதற்கு அதனுடைய அதற்கு நோயை போக்குகின்ற மருந்தின் சுவையை வந்து பார்க்க மாட்டார். நோக்கிலார் அப்படின்னா பார்க்க மாட்டார். இனிப்பா கசப்பா அப்படின்ற எந்த ஒரு சுவையும் பார்க்க மாட்டார். நோய் குணமானால் போதும் அப்படின்ற எண்ணத்தில் மட்டும் அந்த மருந்தினை உட்கொள்வார். அதுபோல தீக்குற்ற காதல் உடையார் புகை தீமை ஓரார் அப்படின்ற காதல் வயப்பட்டவர்கள் ஊரார் கூற்றுகின்ற அலர் வார்த்தைகளை நோக்க மாட்டார்.
போய் குற்றம் மூன்று மறுத்தான், மூன்று குற்றங்களை அறவே வெறுத்தவன் யார் என்றால் புத்தன். அந்த புத்தனுடைய புகழை கூறுவதற்கு இந்த நூல் ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளது. கூறுவோருக்கு என் வாய், அந்த கூறுவதன் மூலமாக, புத்தரின் புகழை கூறுவதன் மூலமாக என்னுடைய வாயில் சில வழுக்கள், அதாவது வழு என்றால் குற்றங்கள் எதுவும் ஏற்பட்டாலும் அந்த குற்றத்தை குற்றமாக பார்க்க மாட்டார்கள் அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து நாதக்கூத்தனார் வந்து அவை அடக்கமாக வைத்துள்ளார். அடுத்து நல்லன எல்லாம் தரும், அதாவது வந்து சொல்லாலும் செயலாலும் மனதாலும் மற்றவருக்கு தீங்கு நினைக்காத நல்லறை நல்லற சிந்தனையாளன் புத்த தேவன். அவனை எப்பொழுதும் நினைக்க நலம் தானே வந்து சேரும் அப்படின்றாங்க. சொல்லாலும் செயலாலும் மனதாலும் வந்து நன்மை நினைத்திருந்தால், நல்ல எண்ணங்களை கொண்டு இருந்தால் நம்மை அறியாமலே நம்மை நன்மை நம்மை நோக்கி வரும் என்ற செய்தியை வந்து நாதக்குத்தனார் வந்து பதிவு செய்துள்ளார். அடுத்து வந்து மெய்த்தவம். மெய்த்தவம் உண்மையான தவம் என்ன என்பதை அடுத்த பாடல்ல விளக்குகிறார். புறத்தோற்றத்தை கொண்டு உண்மையான தவ ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி புத்தர் கூறவில்லை, நாதகுத்தனாரும் கூறவில்லை. அதாவது அஹ் காவி ஆடை அணிந்துட்டு தலையில் மொட்டை போட்டுட்டு காதுல வந்து கடுக்கன் போட்டு ருத்ராட்சம் கழுத்துல போட்டுட்டு திருநீரை எல்லாம் மேல இருந்து கீழே வரும் பூசிட்டு இருக்கிறது எல்லாம் புறத்தோற்றம். இதை இதை பா இந்த தோற்றத்தை பார்த்து உண்மையான தவ ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி கூற முடியாது. மனத்தோற்றத்தை பார்த்துதான் வந்து உண்மையான தவ ஒழுக்கம் மெய்த்தவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. அடுத்து தீயை தீயால் அணைக்க முடியாது அப்படின்றாங்க. அடுத்த டைட்டில் தலைப்பு, அதாவது காம நெருப்பை ஆசை என்னும் நெய் கொண்டு தணிக்க முடியாது அப்படின்றாங்க. அதாவது வந்து ஒரு ஆசைப்பட்டா அதை அனுபவிச்சுட்டா திரும்ப அந்த ஆசை போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றது இந்த காம நெருப்புக்கு ஒத்து வராது. மன அடக்கம் என்னும் நீரை கொண்டு தணிக்க வேண்டும். அதாவது வந்து மனதை வந்து கட்டுப்பாடோட வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தீயை வந்து நெய்யை ஊற்றி அணைத்தால் மேலும் மேலும் அது எரியதான் செய்யும், அதை வந்து அணைக்கவே முடியாது. அதே போலதான் காம நெருப்பு என்பது வந்து ஆசை மேலும் மேலும் தூண்டிட்டு தான் இருக்கும், அதை அணைக்கவே முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மனதை வந்து அடக்கமா வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதான் வந்து அந்த ஆசையை வந்து வெறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அஹ் நாதகுத்தனார் வந்து இந்த பாடல் மூலம் அறிமுகம் செய்திருக்கார், சொல்லியிருக்காரு. அடுத்து ஆஹ் குண்ட இது வந்து இந்த உடல் சரீர சரீரத்தை பத்தியும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய உடம்பானது வந்து பல நிலைகளை வந்து கடந்து போகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஒவ்வொரு நிலையும் நாம வந்து அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. ஆனா கடைசியில மட்டும் ஏன் அப்படி அழுகுறோம் அப்படின்றாங்க. அதுக்கான ஒரு பாடல், பாலையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் காலையாம் தன்மை செத்தும் காமரும் இளமை செத்தும் மீளும் இவ்வியல்பு மின்னே மேல்வரும் மூப்புமாகி நாளும் நாள் நாளும் நாள் சாகின்றாமல் நமக்கு நாம் அழாதது என்ன அப்படின்றாங்க. அதாவது நம்மளுடைய மனித பருவம், மனித சரீரமானது ஒவ்வொரு பருவத்தை எப்படி கடந்து வருது. நம்மளுடைய குழந்தை பருவம், குழந்தைக்கு அடுத்து பாலக பருவம், அதுக்கடுத்து வந்து காலை பருவம், இந்த மாதிரி ஒவ்வொரு பருவம் செத்து செத்து தான் அடுத்த பருவத்தை வந்து நோக்கி போயிட்டு இருக்குது. இந்த ஒவ்வொரு பருவத்தையும் கடந்து போகும்போது பிள்ளை வளர்ந்துட்டான் வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறோமே. ஆனா வயதான பின்னாடி இறப்பு அப்படின்ற வரும்போது மட்டும் ஏன் வந்து அழுகுறோம், இது என்னத்துக்காக அழுறோம், எப்படி ஒவ்வொரு பருவம் கடந்து போறோம் அதே மாதிரிதான் இந்த பருவம் கடந்து போகுது அப்படின்ற அறச்செய்தியை வந்து இந்த குண்டலகேசி விளக்குது அப்படின்றாங்க. மேலும் இன்னும் குண்டலகேசி பாடல்கள் தருகின்ற விளக்கம், புலனடக்கமே மெய்யான தவம் அப்படின்றாங்க. அதாவது புலனடக்கம்னா ஐம்புலன் அடக்கம், பார்க்க கூடாது பார்க்க கூடாது, கேட்க கூடாது கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி ஐம்புலன்களை அடக்கி வைத்திருந்தாலே மெய்ய மெய்யான தவம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து இன்பமும் புகழும் வந்து எதன் அடிப்படையில அப்படின்னா புறத்தோற்றத்தின் அடிப்படையில வராது, மன தூய்மை உடையவர்கள் தான் அந்த இன்பமும் புகழும் உரியன அப்படின்னு சொல்றாங்க. அவாவினை நுகர்ந்து அழிக்கலாம், அவா என்றால் ஆசை, ஆசையை வந்து நுகர்ந்து அழிக்கலாம் என்பது வந்து எரியும் தீயை நெருப்பினால், அதாவது நெய்யினால் அவிக்கலாம் என்பதோடு ஒக்கும் அப்படின்றாங்க. அதாவது ஆசையை வந்து நுகர்ந்து நுகர்தலைன்னா அனுபவத்து பின்னாடி அதை அணைச்சிடலாம், ஆசை என்ற தீயை அணைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது எப்படி அப்படின்னா அந்த ஆசை என்ற தீயில மேலும் அனுபவத்தல் அப்படின்ற ஒரு நெய்யை ஊற்றி மேலும் மேலும் மிக நன்றாக எரிய விடுவதற்கு இணையானது, ஒப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நாளென்னும் வானில் வாயில் மக்கள் தலை வைத்துள்ளனர், எல்லாம் ஊழால் அமைவன, ஆதலால் இழப்பின் போதும் வருந்துதல் வேண்டாம், ஆக்கத்தின் போது மகிழ்தல் வேண்டாம் என்பது போன்ற அறங்களை குண்டலகேசி திறம்பட எடுத்து கூறுகிறது அப்படின்றாங்க. அதாவது வந்து எல்லாமே வந்து என்ன அப்படின்னா ஒரு விதியின் வழிதான், ஊழால் நாம் செய்கின்ற வினையின் பயன்தான். நாம் நல்லதே செய்தா கண்டிப்பா நமக்கு நல்லதே தான் அமையும். அதனால வந்து எந்த ஒரு இழப்புக்கும் ஒண்ணு நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா அதை நினைச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஏதாவது ஒண்ணு நமக்கு தோன்றி ஏதாவது ஒரு நல்ல செய்திகள் வந்தாலும் அதனால் வந்து மிகுந்த சந்தோஷம் அடைதல்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து வருவது போவதெல்லாம் விதியின் வழிதான். ஆகவே வந்து அறத்தை வந்து நாம கண்டிப்பா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அற செய்திகளை இந்த பத்து பாடல் மூலமாக குண்டலகேசி நமக்கு அறிவுறுத்துது. நன்றி.